Hi மக்களே, மாதாவரம் மெட்ரோலேருந்து சரியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் பயணத்தில் ஒரு அழகான வீட்டு மனை பிரிவு. உடனே வீடு கட்டி குடியேறலாம். சிஎம்டிஏ வித் ரெரா அப்ரூவோட நம்ம சைட் பார்க்க போகிறோங்க. வாங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, வீடியோக்குள்ளே போவோம். மிக குறைந்த பிளாட்ஸ் மட்டும் விற்பனைக்கு இருக்குது. 600, 800, 1000 சதுரடிகளில் லேண்ட் இருக்குதுங்க. வாங்க, நம்ம லேண்டை பார்த்துருவோம். இதை பொறுத்த வரைக்கும் பக்கா சிஎம்டிஏ வித் ரெரா அப்ரூவ்டு சைட்டுங்க. ஃபுல்லி காம்பவுண்ட் வால் அமைச்சிருக்காங்க. சிசிடி கேமரா இருக்குது, பிளாக் டாப் ரோடு இருக்குது. ஒவ்வொரு மனைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான மரங்கள் வச்சுருக்காங்க. காங்கிரீட் ரோடுங்க. தண்ணி வளம் அவ்வளோ அருமையாக இருக்கும். ஆல்ரெடி சைட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2, 2.5 அடி ஹைட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் மாதாவரம் சார்ந்து லோ பட்ஜெட்டில் லேண்டு பார்க்குறவங்களுக்கு இது ஒரு அருமையான அரிய வாய்ப்புங்க. CMDA with RERA approved, fully compound wall, full residential area. சதுரடி விலை வந்து பார்த்தீங்கன்னா 2900 ரூபாங்க. 600, 800, 1000 சதுரடி கூட விற்பனைக்கு இருக்குது. 600 சதுரடி வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 18 லட்சம் ரூபாய்க்கு நம்ம லேண்டு தர்றாங்க. அதே சமயம் 33 லட்ச ரூபாய்க்கு தனி வீடாகவும் கட்டி தர்றாங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 85% வந்து விற்பனை ஆயிடுச்சு. இன்னும் 15% மட்டும் தான் லேண்டுகள் விற்பனைக்கு இருக்குதுங்க. பாருங்க, எவ்வளோ அழகான அட்மாஸ்பியர். லேண்டாகவும் இருக்குது, தனி வீடாகவும் நம்ம கட்டி கொடுக்க ரெடியாக இருக்காங்க. நார்த்து சவுத்து ஃபேஸிங்கில் லேண்டுகள் இருக்குதுங்க. 600, 800, 1000 சதுரடிகளில் இப்போ லேண்டு கைவசம் இருக்குது. மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு அருமையான அட்மாஸ்பியரில் அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணிடாதீங்க. நான் உங்கள் ஜாகிர், CSK real estate.